ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான சின்ன சின்ன குட்டி டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த ஐடியா பார்த்திங்கன்னா உங்களோட சமையலுக்கான நேரத்தையும் சரி உங்களோட கேஸையும் சரி ரொம்பவே மிச்சம் பண்ணி கொடுக்கும். அது என்ன டிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம காலையில் டைமில் தான் பரபரன்னு வேலை பார்த்துட்ருப்போம் இல்லையா? டிஃபன் செய்யும்போது ஒரு பக்கம் வந்து இட்லி வேக வைப்போம், ஒரு பக்கம் சாம்பாருக்காக பருப்பு வேக வைப்போம் இல்லையா? இதுக்கு மேலே இந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே நம்ம ஒரே டைமில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி பருப்பை வந்து இந்த மாதிரி தண்ணியில் நல்லா அலசிட்டு இப்படி ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து வேகிற அளவுக்கு, ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. ஆல்ரெடி நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். அது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ ரெண்டு பிளேட்டில் வந்து நான் இட்லி மாவும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த டிஃபன் பாக்ஸை அப்படியே இட்லி அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இட்லி பிளேட்டை வந்து மேலே அந்த மாதிரி வச்சு மூடி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது அந்த இட்லி வேகிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேக வச்சுருக்கிற பருப்புமே வந்து வேக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் நம்ம வந்து சாம்பாருக்கு இப்படி தாளிச்சிட்டோம் அப்படின்னா இட்லியை வந்து இறக்குற கையோடைய பருப்பை மசிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து சாம்பாருக்கும் பருப்பை இதில் வந்து போட்டு தாளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரே டைமில் வந்து நமக்கு இட்லியும் வெந்துடும், அதே மாதிரி சாம்பாருமே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சமையலுக்கான டைமும் வந்து ரொம்பவே மிச்சம் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு கேஸ் செலவுமே ரொம்ப மிச்சமாகும். இட்லி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வெந்துருச்சு. அதே மாதிரி நம்ம வந்து பருப்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி பாசி பருப்பு சேர்த்துருந்ததுனால எனக்கு இட்லி வேகிற டைம்லேயே வந்து வெந்துருச்சு. இதே நீங்கள் துவரம் பருப்பெல்லாம் வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா வேக வைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அதை வந்து ஊற வச்சுருங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ வந்து எந்த இடத்துலையுமே வந்து கட் பண்ணலை. பருப்பு வந்து நல்ல மசிய வெந்து வெந்து வந்திருக்கு. நான் கையில் மசிச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து சாம்பாருக்கு தனியாக பருப்பு வைக்கிறோம் அப்படின்னா வேகிறதுக்கு நமக்கு ரொம்பவே டைம் எடுக்கும் இல்லையா? அதாவது அதுக்குமே தனியாக கேஸ் வந்து செலவாகும். அந்த மாதிரி செய்யாமல் இப்படி செஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் ஒரு சில வேலைகளை வந்து நம்ம ஈஸியாக முடித்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சில ஐடியாஸ் வந்து உங்களோட வேலையும் சரி கேஸையும் சரி சமையலுக்கான நேரத்தையும் சரி ரொம்பவே ஈஸியாக சேவ் பண்ணி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாம்பாருமே ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா ஓகே, தெரியல அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வேலை டைம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ப்ளீஸ் ஒரு ஷேர் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ரோஜா பூவெல்லாம் நம்ம வந்து சாமி படத்துக்கு வைக்கிறதுக்காக வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை வந்து சாமி படத்துக்கெலாம் யூஸ் பண்ணிட்ட பிறகு அது காஞ்சிருச்சு அப்படின்னும் போது தூக்கி போடாமல் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பூக்கள் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸும் அதுக்கப்புறம் வந்து ஒரு சில சாமந்தி பூக்களும் வந்து எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே அந்த காம்புகள் எல்லாம் தனியாக கிள்ளிட்டு அந்த இதழ்கள் வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து வீட்டில் எப்படி அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டைரெக்டாக வந்து அந்த பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நம்ம வந்து பண்ணும்போது அதிலிருந்து வர்ற வாசனையே வந்து தனியாக தான் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பழைய தோசை தவா வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். தோசை தவா அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பழைய கடாய் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இப்படி அந்த பூ அப்படியே அந்த தவாவில் போட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாமே நல்லா அந்த மாதிரி வறுபட்டு ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். காஞ்ச பூக்கள் வந்து யூஸ் பண்ணுறதுனால என்னாகும் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து வாசனை அதில் பெருசாக தெரியாது. இதுவே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பூக்கள் வந்து யூஸ் பண்ணி பண்ணும்போது இன்னுமே நல்ல வாசமாக இருக்கும். நான் கை வச்சு இப்படி கசக்கி விடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூக்கள் வந்து நல்லா ட்ரையாக அப்படியே உடஞ்சி வருது கையிலேயே. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன மிக்சி கப்பில் இதை வந்து மாற்றிக்கலாம். நல்லா கொர கொரன்னு போட்டு பல்ஸ் மோடில் அந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாகவும் நான் அரைக்கலை, கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும்போது தான் அது வந்து நம்ம பற்ற வைக்கும்போது நல்லா உங்களுக்கு வந்து அந்த பூவோட வாசம் வந்து நல்லாவே வீச ஆரம்பிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ளேவருக்காக வந்து கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து பற்ற வைப்போம் இல்லையா, அந்த தொட்டி சாம்பிராணிலாம் இருக்கும் இல்லையா, அந்த சாம்பிராணி இருந்தது அப்படின்னா ஒரு பிஞ்சு வந்து சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஏற்றி வைக்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து இப்படி வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து இப்படி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி செஞ்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அதை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. மறுநாள் நம்ம வந்து ஏற்றும் போது நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். நம்ம நிறைய பூக்கள் வந்து சேர்த்து நம்ம வந்து செய்யும் போது நமக்கு இன்னுமே குவான்டிட்டி வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து சேர்த்துருக்கிற கொஞ்சமான பூக்களுக்கு இவ்வளோ தான் எனக்கு வந்து கிடச்சிது. இதை வந்து நான் காய வச்சு எடுத்துகிட்டு மறுநாள் உங்களுக்கு காட்டுறேன். எப்போவுமே நம்ம இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கைப்பட வந்து செஞ்சு சாமிக்கு பற்ற வைக்கும்போது அதில் கிடைக்கிற திருப்தியை வந்து தனியாக தான் இருக்கும். நல்லாவே காஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஏற்றி வச்சிடலாம். பற்ற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா டக்குன்னு இதில் வந்து பிடிச்சிருச்சு. புகையும் வந்து நல்லா நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து நிறைய பூக்கள் வந்து நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா வெரைட்டி ஆஃப் பூக்கள் வந்து சேர்க்கும் போது எல்லா பூக்களோட வாசமும் சேர்ந்து வரும். நான் இன்றைக்கி இதில் ரெண்டே ரெண்டு பூக்கள் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். அதாவது பன்னீர் ரோஸும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சாமந்தி மட்டும்தான் வந்து சேர்த்துருந்தேன். புகை வந்து எந்த அளவுக்கு நல்லா வருது பாருங்கள். வீடே வந்து நல்லா கமகமன்னு வாசமாக இருந்தது. எப்போவுமே நம்ம வந்து கைப்பட செஞ்சு இந்த மாதிரி பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இட்லி வந்து நல்லா புசு புசு அப்படின்னு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1/4 கப் அளவுக்கு இந்த மாதிரி வந்து ஜவ்வரிசியை ஊற வச்சு மாவு அரைக்கும் போது சேர்த்து அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு வந்து இட்லி ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் வரும். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மாவு அரைக்கும் போது ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக ஒரு பாலக்கீரை சிக்கன் போட்டு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பாலக்கீரையை நம்ம ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாலக்கீரை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இந்த மாதிரி வந்து அந்த கீரையை இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அதோட தண்டை மட்டும் மேல் பக்கமாக அப்படியே இழுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். முத்தல் தண்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தனியாக ஃபுல்லாக அந்த தண்டை வந்து எடுத்துருங்க. பிஞ்சு தண்டாக இருந்ததுன்னா அந்த இலையோடு சேர்த்து ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பிஞ்சு தண்டுன்னும் போது அப்படியே வந்து விட்டுருங்க. முத்தல் தண்டு மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு இந்த இலைகளை மட்டும் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலக்கீரையில் ரொம்ப அதிகமான சத்துக்கள் இருக்கிறதுனால இதில் வந்து நம்ம எப்போவுமே இதை அதிகமாக நம்மளோட சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி கப்பில் ஒரு 2 பல் தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். அது கூட 2 பச்சை மிளகா, அது கூட 2 முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு 2 கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா வந்து சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே வந்து அரைக்கும் போது சேர்க்க மறந்துட்டேன். லாஸ்ட்டாக வந்து சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலக்கீரையை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. அலசினதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கனும் பாலக்கீரையும் சேர்த்து போட்டு வைக்கிற குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணி, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, குஷ்கா, நெய் சோறு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் சாதம், இந்த மாதிரியான சாத வெரைட்டிக்கு உங்களுக்கு இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு கொஞ்சமாக வந்து சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அந்த மசாலாலேயே பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இதில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு கொத்து கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக உருவி போட்டு அதையும் இப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து கூடவே சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருந்த சிக்கனை வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து எலும்பு இல்லாத சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வந்து சிக்கனை அந்த மாதிரி வந்து வதக்கி விடுங்க. அந்த பொடியை நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிறதுனால அது சீக்கிரம் வந்து வதங்கி வந்துடும். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிட்டு அதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் வந்து வதக்கும் போது அந்த சிக்கனில் இருக்கிற அந்த பச்சை வாடை எல்லாமே வந்து போயிட்டு நல்லா கமகமன்னு வந்து வாசம் வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. லைட்டாக வந்து அது தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஓப்பன் பண்ணி நல்லா கலரி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளியை பொடியாக நறுக்கி இந்த மாதிரி நல்லா பல்ஸ் மோடில் போட்டு எடுத்திருக்கேன். அதாவது ரொம்ப மையாகவும் அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து அதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இப்படி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு கலரு கலரிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா முன்னாடி அந்த மசாலாவை இந்த டைமில் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அந்த வாடை எல்லாமே வந்து போகட்டும். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலரி கொடுக்கும்போது நல்லா கம கமன்னு வாசம் வரும். இந்த டைமில் நம்ம வந்து மசாலா அரைச்சோம் இல்லையா மிக்சி கப்பு, அதை அலசி அதிலேருந்து தேவையான அளவுக்கு இந்த கிரேவிக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து சிக்கனும் போட்டுக்கலாம், அதே மாதிரி மட்டன் கூட போடலாம். எது சேர்த்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு விசில் விட்டோம் இல்லையா, அதுக்கப்புறமா அதை குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி வந்து நல்லா கொதிச்சு சிக்கனும் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கீரை, அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இதை வந்து கலந்து விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் லைட்டாக ஒரு பக்கம் வந்து ஓப்பனாக இருக்கிற மாதிரி மூடி போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு சிம்மில் வந்து மாற்றிக்கோங்க. கிரேவி வந்து நல்லா கொதித்து திக்காக ஆரம்பிச்சிருக்கு. ஃபைனலாக வந்து நம்ம ஒரு 2 பவுடர் இதில் வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 2 பிஞ்சு வர்ற மாதிரி சீரக பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அப்படியே 2 நிமிஷம் அந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு அப்படியே கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான பாலக்கீரை சிக்கன் போட்டு பண்ண குருமா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா குஷ்கா, பிரியாணி, ஒயிட் ரைஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து நெய் சோறு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் ரைஸ், இது எல்லாத்து கூடவும் வச்சு சாப்பிட செம காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அதுக்கு மேலே நீங்கள் விடவே மாட்டீங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா குஷ்காவுக்காக தான் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வந்து பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் கூட கொடுத்துருக்கேன், சேனலில் போயிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ போடும்போதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோவை அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஒரே ஒரு ஷேர் மட்டும் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.